அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ lab assistant தேர்வு பார்த்தீங்கன்னா 2021 வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து தேர்தல் நேரம்ங்கிறதால முடிஞ்சளவு எல்லா வேக்கன்சியும் ஃபில் பண்ணலாங்கிற மாதிரி தான் ஒரு அவங்க விருப்பப்படுவாங்க. அதனால் எது வேணாலும் நடக்கலாம். நிச்சயம் 2021 lab assistant தேர்வு வந்து நிச்சயம் வரும். அது எலெக்ஷனுக்கு முன்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து எந்த விதமான weightage யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் வந்து 150 வினாக்கள் வரும், 150 மார்க்கு. இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் 10th register பண்ணது தான் உங்களுக்கு மெயின். அதை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மற்றது கிடையாது. 10th வந்து எப்போ பதிவு பண்ணியிருக்கீங்களோ அதோட கண்டினியூஷன் நிச்சயமாக இருந்திருக்கணும். 1 to 2 year இருந்தால் 2 மார்க்கு, 2 to 4 வருஷம் இருந்தால் 4 மார்க்கு, 4 to 6க்கு 6 மார்க்கு, 6 to 8 8 mark, 8 to 10 10 mark. டோட்டலாக நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கு 10 மதிப்பெண் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் +2 முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்கு. அடுத்தது டிகிரி இல்லைன்னா எத்தனை டிகிரி படிச்சிருந்தாலும் ஒன்று தான் கணக்கு. +2க்காக ஒரு 2 மார்க்கு. டிகிரி படித்தவங்களுக்கு ஒரு டிகிரின்னா பிஇ எல்லாமே சேர்ந்தால் தான், டிப்ளமோ வந்து அதில் வராது. இதுக்கு 3 மார்க்கு, டோட்டலாக 5 மார்க்கு. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா 2 மார்க்கு தான். இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்கூல்லையோ காலேஜையோ lab assistant அப்படின்னு மென்ஷன் பண்ணி அதற்காக நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயம் அதற்கு வந்து 2 மார்க் உண்டு. டோட்டலாக 167 மார்க்கு தான் கட் ஆஃப் வரும். 150 மார்க் நம்ம எழுதுவோம், 17 மார்க் நம்மளுக்கு weightage. இதில் மோஸ்ட்லி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ரேர் தான், இருக்காது. +2 ஆல்ரெடி எல்லாம் படிச்சிருப்பீங்க. டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே போல் எம்ப்ளாய்மெண்ட்டில் எல்லாருமே 10th compulsory பதிவு பண்ணியே இருக்கணும். நீங்கள் இது இல்லைன்னா இந்த தேர்வு எழுதணும்னா கட்டாயம் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி தான் இருக்கணும். அதை முதல்ல மனசில் வச்சுக்கிங்க. அதனால் இந்த வரக்கூடிய போட்டித் தேர்வில் எப்படியாவது வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்ணுங்கள். எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி தான், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களுக்கு இந்த தேர்வுலாம் மிக மிக எளிதாக இருக்கும். அதனால் அவங்க வந்து இன்னும் கூட கொஞ்சம் சயின்ஸில் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கன்னா அதுதான் நம்மளுக்கு சிலபஸில் கொஷினில் வரப்போகுது. 120 வினாக்கள் வந்து அறிவியலில் வரும். 30 மார்க் பார்த்தீங்கன்னா ஜிகே, சமூக சோசியல் எல்லாமே கலந்து வருது. அதுவும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டம் வாரியாக வேரி ஆகும். அதனால் உங்கள் மாவட்டத்துக்குள்ளார தான் போட்டி. இதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. எக்ஸாம் வரும் நிச்சயம், வருதோ வரலையோ நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு எய்ம் பண்ணி படிக்கிறவங்களுக்கு இது வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. நன்றி.